வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த நாள் மிக மிக இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒரு பயணத்துல இருக்கேன், அதனாலதான் என்னுடைய உடை வந்து இப்படி இருக்கு. இதை பொருட்படுத்த மாட்டீங்க, கண்டென்ட் தான் முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்கன்னு சொல்லி நான் கண்டிப்பா நம்புறேன். நான் இப்போ வந்து திண்டுக்கல்ல இருந்து காந்தலூர் போற ரூட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ரம்யமான ஒரு சூழல். கரும்பு தோட்டங்கள் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் இப்பதான் வளர்ந்துருக்கு. இது முக்காவாசி வளர்ந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கு. ரொம்ப தூரத்துல பாத்தீங்கன்னா மலை மேல ஒரு அழகான கோயில் ஒண்ணு பாப்பீங்க. அதை சுத்தி இருக்கக்கூடிய மலைகள் எல்லாமே ஏகாந்தமான ஒரு சூழலாவும் இருக்கு. இந்த இரண்டு கரும்பு தோட்டத்துக்கு நடுவுல ஒரு அழகான வீடு. எவ்வளவு அருமையா இருக்கு இந்த லொகேஷன். இந்த வெயில் வந்து ரொம்ப கண்ணை பறிக்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் கொஞ்சம் கண்ணை சுருக்கி பேசுறேன். எனக்கு இந்த சூழல் பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல நின்று இந்த பகவத்கீதையை சொல்லணுன்ற ஒரு உந்துதல்ல தான் நான் இன்னைக்கு பதிவை தொடங்க போறேன். 12வது ஸ்லோகத்துல பீஷ்மாச்சாரியா சிங்கநாதம் போன்று ஒலிக்கக்கூடிய சங்கை முழங்கி போரை துவங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற பதிவை நம்ம பார்த்தோம். 13வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். அப்பால் சங்குகளும் பேரிகைகளும் தம்பட்டங்களும் பறைகளும் கொம்புகளும் திடீரென ஒலித்தன, அஃது பேரோசையாயிற்று அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஸ்லோகம். இப்போ நிறைய வாத்தியங்களை பத்தி சொல்றாங்க. இது எல்லாமே நம்ம பூர்வ கால வாத்திய கருவிகள், அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட கருவிகளா நம்ம சொல்ல முடியும். இப்ப இந்த கருவிகளை எல்லாம் வந்து ஒரே நேரத்துல எல்லாரும் அடிச்சோன்ன அந்த சத்தம் ரொம்ப பெரிய சத்தமா கேக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கமா இருக்கு. பீஷ்மாச்சாரியார் தன்னுடைய சிங்கநாதத்தை முழங்கிட்டாரு. உடனே மத்தவங்களும் உற்சாகம் அடைந்து போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதற்கான சமிக்ஞை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த கருவிகளை உபயோகப்படுத்துறாங்க. அதனால அந்த போர்க்களமே, அந்த குருஷேத்திர பூமியே பயங்கரமான சத்தத்தோட இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த காட்சி அமைப்பு. இதுல நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, அது திடீர்னு ஒலிக்குது, பெரிய சத்தமா கேக்குது, பேரோசையா கேக்குது அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அக்ரோனி படை அப்படின்னா அதனுடைய அளவீட தெரிஞ்சா இது ஏன் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான சத்தம் கேக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். ஒரு அக்ரோனி படையில தேர்ப்படை மட்டுமே 21,870 படை வீரர்கள் இருப்பாங்க. அடுத்து யானைப்படை, அதுல ஒரு 21,870 இருப்பாங்க. 65,000 கிட்டத்தட்ட அவ்வளவு படை வீரர்கள் குதிரை படையில இருப்பாங்க. 65,000 சொச்சோன்னு ஒரு சில்லற நம்பர் வரும். அடுத்தது 1,05,000 சொச்சோன்னு ஒரு நம்பர் வரும். அது காலாட்படை வீரர்கள். அப்போ மொத்தமா 4 படை வீரர்களையும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் படை வீரர்கள் ஒரு அக்ரோனி படையிலேயே இருப்பாங்க. கௌரவர்களுடைய அணியில 11 அக்ரோனி படைகள் இருக்காங்கன்னா 24ல இருந்து 25 லட்சம் படை வீரர்கள் அந்த அணியில இருக்காங்க. இப்ப அந்த படை வீரர்களுக்குள்ளார மெசேஜை கன்வே பண்றதுக்கு இந்த வாத்தியங்களை ஒலிப்பாங்க. அது ஒண்ணு. தலைவன் என்ன சொல்றான், அல்லது குழுவினுடைய தலைவன், அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா ஒவ்வொரு அணிக்கும், அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்ற அந்த மெசேஜஸை கன்வே பண்றதுக்கு இந்த கருவிகளை எல்லாம் ஒலிக்க செய்வாங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி சங்குகளும் பேரிகைகளும் தம்பட்டங்களும் பறைகளும் கொம்புகளும்னு 5 கருவிகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பயன்படுத்தக்கூடியவர்கள் போர்க்களத்துல இருப்பாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இந்த மெசேஜஸ சொல்றது, போரினுடைய துவக்கம், போர் எப்படி முடிவாகுது, இதெல்லாம் அறிவிக்கிறதுக்குன்னே இந்த வாத்தியக்காரர்கள் அங்க உள்ள இருப்பாங்க. இந்த வாத்தியங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒரு ஒரு மெசேஜ் இருக்கும். அதனால இந்த வாத்தியக்காரர்கள் அந்த சத்தங்களை எழுப்பும் போது படை வீரர்கள் புரிஞ்சுப்பாங்க, என்ன மெசேஜ் வந்து தலைவன் சொல்லி இருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பர்சனலா 1 to 1 கொண்டு போய் இந்த மெசேஜை கன்வே பண்ண முடியாது. அப்ப தொலைத்தொடர்பு சாதனங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு குழு இன்னொரு குழுவுக்கு மெசேஜ் சொல்லணும்னா இந்த ஒலிகளை எழுப்புறது மூலமா தான் அவங்க தங்களுடைய பரிபாஷையை பகிர்ந்துக்கிறாங்க. அதற்காகத்தான் இந்த வாத்திய கருவிகள் போர்க்களத்துல அவசியப்படுது அப்படின்னு சொல்றாங்க. 13வது ஸ்லோகத்தை ஒரு முறை பார்க்கலாம். அப்பால் சங்குகளும் பேரிகைகளும் தம்பட்டங்களும் பறைகளும் கொம்புகளும் திடீரென ஒலித்தன, அஃது பேரோசை ஆயிற்று அப்படிங்கிறது தான் 13வது ஸ்லோகம். பீஷ்மர் பேரோசையோட அவருடைய சிங்கநாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிங்கத்தின் கர்ஜனை போன்று ஒலிக்கக்கூடிய அந்த சங்கோசையை முழங்கிட்டாரு. உடனே கௌரவர்கள் அணியில இருக்கக்கூடிய வாத்தியக்காரர்கள் எல்லாம் தங்களுடைய வாத்தியங்களை ஒலிக்க செய்யறாங்க. அதனால அது ஒரு பேரோசையா இருக்கு, திடீர்னும் கேக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். இது போதுமான அளவுக்கு இருந்திருக்கும். அடுத்த பதிவுல 14வது ஸ்லோகத்துல நம்ம சந்திக்க போறோம். இந்த 14வது ஸ்லோகத்துக்கான ஒரு லீடு இந்த ஸ்லோகத்துல நான் சொல்ல விரும்புறேன். கிருஷ்ணருடைய தரிசனம் கிடைக்க போகுது. 14வது ஸ்லோகத்துல தான் கிருஷ்ணருடைய என்ட்ரி ஒரு மாஸ் என்ட்ரியா இருக்க போகுது. இது எந்த இடத்துல இருந்து சொல்லுவேன் அப்படிங்கிறது பகவான் கிருஷ்ணர்கிட்டயே நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியாது என்னுடைய டிராவல்ல எந்த இடத்துல இருந்து கிருஷ்ண தரிசனத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நான் அறியாத ஒண்ணு. அது கிருஷ்ண பரமாத்மா முடிவு செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால அவரே அழகா நம்மளை வழி நடத்திட்டு போவாருன்னு நம்புறேன். நாளைக்கு கிருஷ்ண தரிசனத்துக்கு எல்லாரும் தயாரான நிலையில இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே ஆசையோட எதிர்பார்ப்போட இருக்கேன். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சுட்டு வர்றோம். இந்த பயண அனுபவம் மிக சிறப்பான முறையில இருந்துட்டு இருக்கு. நாளைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை தரிசனம் பண்றதுக்காக ஆவலோட காத்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும் அற்புதமான ஒரு திவ்ய தரிசனத்தை அவரும் கொடுக்கறதுக்கு ஆவலோட காத்துட்டு இருக்காரு. 14வது ஸ்லோகத்துல அடுத்த பதிவுல உங்களை நான் பாக்குறேன். நன்றி.